السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் கொண்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி வெகு விரைவில் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அக்குடும்ப அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, நாற்பத்தைந்து வருடங்களாக தமிழகத்தில் காதியாக இருந்து யாருடைய அவப்பேச்சுக்கும் ஆளாகாமல் சிறந்த முறையில் தன்னுடைய பணியா பணியை செவ்வனவே செய்து முடித்து நேற்றைக்கு மறைந்துவிட்ட சலாஹுத்தீன் முகமது அய்யூபி அவர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து கபர்களை ஒளிமயமாக்கி தருவானாக. அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கி அருள்வானாக.
அந்த மையத்தில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரியும் எவ்வளவு கூட்டங்கள் இருந்தது என்பது. ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மூமின்கள் வந்து அந்த ஜனாசாவில் கலந்து கொண்டு ஜனாசாவை அடக்குவது அடக்குகின்ற வரைக்கும் இருந்தார்கள் என்று சொன்னால் பெரும்பாக்கியம் பெற்றவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அவர்கள் பெரும்பாக்கியம் பெற்றிருந்தாலும் அவர்களை கொண்டு நாமும் பெரும்பாக்கியம் பெற்றிருக்கிறோம். காரணம், அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பரம்பரையில் வந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிமுறைகளை அப்படியே கடைபிடித்தவர்கள் என்பதால் அவங்களுடைய ஜனாசால நாம் எல்லாம் கலந்து கொண்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்கிறான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அதில் நம்ம என்ன விளங்க முடியுது அப்படின்னா, உலகத்தில் பொருள் செல்வங்களை சேர்த்து விடலாம், ஆனால் மக்கள் செல்வங்களை சேர்ப்பது என்பது மிக மிக அரிது. பார்த்தீங்கன்னா சாதாரண கல்யாணத்துக்கு கூட போறா இருந்தா சொந்த பந்தமாக இருந்தா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூப்பிட்டாதான் கல்யாணத்துக்கு வருவான். இல்லை அப்படின்னா மதிக்கல அப்படின்றான். பொதுமக்களை கூப்பிடுகிற பொழுது நமக்கு வற்புறுத்தி நீங்களும் குடும்பத்திலையும் வாங்கன்னு கூப்பிட்டாதான் அப்ப பார்க்கும் போதெல்லாம் சொன்னாதான் வர்றாங்க. ஒரு சாப்பாடை சாப்பிட்டு விட்டு மணமக்களை வாழ்த்துவதற்கு அழைத்தாலே வருவதற்கு சிறப்பு என்றால், ஒரு ஜனாசாவில் யாரும் அழைக்காமலேயே இத்தனை ஆயிரம் பேர்கள் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவருடைய நன்மதிப்பு என்ன என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்வார்கள், மாமின் மையத்தின் துஸல்லி அலைஹி உம்மத்தும் மினல் முஸ்லிமீன் எவ்வளவுன மிஅத குல்லுஹும் யஷ்ஃபஊன லஹு இல்லா ஷஃபாஹு ஃபீஹி. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த ஒரு மையத்தில் நூறு நூறு பேர்கள் கலந்து கொண்டு, ஒரு ஜனாசாவில் நூறு மனிதர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு தொழுகை நடத்தி அவர்களுக்காக யார் பரிந்துரை சொல்லி செய்கிறார்களோ, யாரெல்லாம் பாவத்தை மன்னிச்சிரு, கபரை விசாலமாக்கிறார்கள் சொல்றோம்ல, இது பரிந்துரை. இப்படி யார் பரிந்துரை சொல்லி செய்கிறார்களோ அவர்கள் பரிந்துரை கட்டாயம் ஏற்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். ஒரு மையத்துக்கு நூறு பேர் கலந்து கொண்டு அந்த மையத்தை தொழுது அவர்களுக்காக நாம் சபாத்து செய்தோம் என்றால் அந்த சபாத்து பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் அப்ப அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகன் மரணித்த பொழுது அப்போது அங்க இருக்கக்கூடிய கரீம் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் அழைத்து கேட்கிறாங்க, மையத்துக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க. அந்த கரீம்ங்கிறவர் என்ன செய்றாங்க அப்படின்னா வேகமா அவங்க வெளியே போய் பார்க்கறாங்க. பார்த்தா ஏறக்குறைய ஒரு நாற்பது பேர் மையத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்களா, சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். என்னவென்று சொன்னால், மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூது ஃபயகூமு அலா ஜனாசதி அர்பவுன ரஜுலன், ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அந்த மையத்திற்காக நாற்பது பேர்கள் தொலை வந்திருந்தார் என்று சொன்னால், அந்த நாற்பது பேர்கள் யாரும் சிரிப்பு வைக்காதவர்களாக, சிரிக்கிற என்னது காபீர் அப்படின்னு அர்த்தம். காபீர் இல்லாம முஸ்லிம்கள் மட்டும் நாற்பது பேர் கலந்து கொண்டிருந்தார் என்று சொன்னால் அவர்கள் ஷஃபாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. அதனால என் மகனுடைய மௌத்துக்கு நாற்பது பேர் வந்திருக்காங்கன்னா நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியும் ஹதீஸிலே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அந்த மரண அந்த மரணத்தை அந்த ஜனாசாவை தன்னுடைய தோள்பட்டையில் தூக்கி செல்கிற பொழுது அந்த ஜனாசா நல்ல ஜனாசாவாக இருந்தால் என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி அந்த ஜனாசா சொல்லும். ஒருவேளை இந்த ஜனாசா தீய ஜனாசாவாக இருந்தால் எங்கே கொண்டு போகிறீர்கள், எங்கே கொண்டு போகிறீர்கள் என்று சொல்லி அது படாப்படுத்தும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஜனாசா நல்ல ஜனாசாவாக இருந்தால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார் என்று சொன்னால் என்னை தாமதப்படுத்த வேண்டாம், நீங்கள் வேகமாக கபருக்கு கொண்டு சென்று என்னை அடக்கி விடுங்கள். ஏன் என்று சொன்னால் அடுத்தடுத்த நான் சுகபோகத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி ஜனாசா விரும்பும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அதனாலதான் ஜனாசா மௌத்தாகிட்டாங்க அப்படின்னா முடிந்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமாக நாம் தூக்க முடியுமோ, ஜனாசாவை அடக்க முடியுமோ நாம் வெகு சீக்கிரத்தில் அடக்கி விட வேண்டும். என்று சொன்னால் சொல்வார்கள், உடம்பு உயிர் போன பிறகு உடம்புல அந்த சூடு ஆறுவதற்கு முன்னால் ஜனாசாவை அடக்கி விடுங்கள் என்று சொல்வார்கள். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஜனாசா மௌத்தா போயிட்டா, மனுஷன் மௌத்தா போயிட்டாருன்னா அவரு சொந்த பந்தம் எல்லாரும் வர்ற வரைக்கும் இன்னைக்கு எப்படி நம்ம பழைய ஜாமான ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி மையத்தையும் வச்சுக்கிறோம், ஃப்ரீசர்ல வச்சு அப்படியே கண்ணாடி பெட்டியில வச்சு பார்த்துட்டே இருக்கிறோம். யாரெல்லாம் வரணும் எல்லாம் வந்த பிறகு அதுக்கப்புறம் தூக்குறோம். ஏன்னு சொன்னால் அப்படி ஃப்ரீசரில் வைப்பதும் கூட அந்த மையத்திற்கு வேதனை கொடுக்கும் என்று நமக்கு மார்க்க சட்டம் சொல்லித் தருகிறது. எனவே முடிந்த வரைக்கும் ஒரு மரணித்து விட்டார் என்று சொன்னால் அந்த ஜனாதாவை எந்த அளவுக்கு வெகு சீக்கிரத்தில் அடக்க முடியுமோ நாம் அடக்க வேண்டும். அதே நேரத்தில் ஜனாசா தொழுகை பார்த்தீங்கன்னா இமாம் சொல்வார், உங்கள் சப்புகளை நேராக நெருக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் ரஹ்மத் செய்வான் அப்படிம்பாங்க. அடுத்து சொல்வார், உங்கள் சப்புகளை ஒற்றை முறையாக ஆக்கிக் கொள்ளுங்க அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஜனாதாவுக்கு நெருங்குகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, கூட்டம் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க மூணு சதமா நில்லுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அல்லாஹ் ஒருவன் ஒற்றையே விரும்புகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறார். அதனால ஜனாதாவில் கலந்து கொள்கிற பொழுது கூட்டம் கம்மியாக இருந்தால் குறைந்தபட்சம் மூன்று சப்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். கூட்டம் அதிகமாக இருந்தால் இருக்கக்கூடிய சப்புகளில் ஒற்றை முறையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது இறைவனுக்கும் இறை தூதருக்கும் பிடித்தமான செயல் என்பதால் தான் நம்முடைய பள்ளிவாசல்ல நாம் சொல்லுகிற பொழுது உங்கள் சப்புகளை ஒற்றை முறையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன் சல்லா அலைஹி ஸலாசத்து சுஃபூஃபின் ஃபகத் அௌஜப. யாருடைய ஜனாசாவில் மூன்று சப்புகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சோனம் வாஜிபாகிவிட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதனால நாம ஜனாசா தொழுகையில் கூட சில ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் நேற்றைக்கு மரணத்து விட்ட சலாஹுத்தீன் முகமது அய்யூபி நபரல்லா மர்கதுஹு அவர் ஜனாசாவை பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் அப்படி தழும்பி இருந்தது என்று கேட்கிற அந்த காட்சியை பார்க்கிற பொழுது அந்த கூட்டமே சாட்சி. அவர் நல்லவர், இறைவனுக்கு பிடித்தமானவர், இறைநேசராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு அந்த மக்கள் கூட்டமே சாட்சி. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல நாமும் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது நமக்கும் இது போன்ற மனிதர்கள் எல்லோரும் ஒன்று கலந்து ஜனாசாவை தொழுது நமக்காக துஆ செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல பண்பாளர்களாக, மக்களிடத்தில் நல்ல செல்வாக்குள்ளவர்களாக நாம் பழக வேண்டும் என்பதை இந்த ஜனாசா நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நல்லவர்களாக வாழ செய்து, மரணிக்கிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்க செய்து, மக்கள் கூட்டமெல்லாம் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறோம் என்கிற அந்த வேதனையோடு நம்மை அல்லாஹ் மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
La la la
அலைஹி வஸல்லம்.
la la
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
la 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 la.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
Ya Rabbi salli alayhi.